ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான crispy prawn masala ready. Friends, சுவையான prawn roast செய்வதற்கு பிரான்ஸை சுத்தம் செய்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பிரான் சுத்தம் செய்யும் பொழுது பின்புறமாக இப்படி கட் செய்து குடலை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து பிரான்ஸையும் சுத்தம் செய்த பின் மசாலா தடவி வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பிரான்ஸை இந்த அளவு சுத்தம் செய்த பின் மசாலாவை சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, தேவையான அளவு தூள் உப்பு, மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் தயிர், கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை மூடி எலுமிச்சை சாறு. ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நாம் பிரான்ஸுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பதால் மசாலா நன்றாக பிரான்ஸுடன் பைண்டாகி வந்துவிடும். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து விடலாம். நாம் தண்ணீர் சேர்க்காமல் மசாலாவை பிரான்ஸுடன் நன்றாக கோட் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவை இந்த அளவு மிக்ஸ் செய்த பின் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நன்றாக கோட் செய்து விடலாம். நன்றாக மிக்ஸ் செய்து நாம் ஒரு மணி நேரம் நன்றாக ஊற வைத்து விடலாம். குறைந்தது ஒரு மணி நேரம் ஊறினால் மசாலா பிரான்ஸுடன் நன்றாக மிக்ஸ் ஆகி வரும். பிரான்ஸ் நன்றாக ஊறி வந்து விட்டது. நாம் எண்ணெயில் பொரித்து எடுத்து விடலாம். எண்ணெய் நன்றாக சூடானதும் பிரான்ஸை சேர்த்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து பிரான்ஸை மொறுமொறுப்பாக வரும் வரை வேக வைத்து எடுத்து விடலாம். ஐந்து நிமிடத்திலே பிரான்ஸ் நமக்கு அருமையாக ரெடியாகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடன் பிரான்ஸை எடுத்து விடலாம். மொறுமொறுப்பாக வெந்து வந்தால்தான் பிரான் மசாலா மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரான் வறுவலை நாம் அப்படியே பொரித்து கொடுத்தோம் என்றால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் அனைத்து பிரான்ஸையும் இப்படி பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான கிறிஸ்பி prawn roast ரெடி. நாம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கொடுத்தாலும் அருமையாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக மிக சுவையாக இருக்கும். ரசம் சாதம் தயிர் சாதத்துடன் வைத்து சாப்பிட்டாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் மொறுமொறுப்பாக ஃப்ரை செய்வதால் ஆறினாலும் கிறிஸ்பியாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த சுவையான மொறுமொறு பிரான்ஸை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.